யாழ்ப்பாணம் கல்வியம்காடு சந்திரசேகர பிள்ளையார் கோவிலிடையே பிறப்பிடமாகவும் பிரித்தானியா ஹெரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசலட்சுமி ரத்னம் அவர்கள் 30/1/2025 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும் வைகுந்தவாசன் சோதி, மனோகரன் தம்பி, யசோதரா ஆகியோரது அன்பு தாயாரும், விஜயசக்தி விஜயா, சகுந்தலா தேவி தேவி, சிவநாதன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான விஸ்வரட்னம், பாக்கியம் மற்றும் யோகம்மா ரத்னம், சத்குருநாத பிள்ளை ஆகியோரது பாசமிகு சகோதரியும், பிரசன்னா, ஷைரா, அருண், ஸ்ரீதுருவன், அர்ஜுன், ஷெலா, ஸ்ரீ தர்ஷன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், இஷான், ரிஹாயன், அமுதன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.